உங்க மாமா பார்த்தா அவ்வளவுதான் அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் நீ சாப்பிடு நான்வெஜ் இல்ல ஏதோ கொடுக்குறேன் சாப்பிடுறது இல்ல போதும் சாப்பாடு எப்படி இருக்கு ஓகேதான் கொஞ்சம் சுமார் தான் ஓ உனக்குலாம் டாட்ஸ் லிட்டில் பிரின்சஸ் சமைச்சு கொடுத்தா தான் புரியும் அவ்வளோ கஷ்டப்படல நீ சாப்பிட வேணாம் கூடு நீ போய் கடையில் வாங்கி சாப்பிட்டு எங்க எங்க சும்மா சொன்னாங்க சொல்ல போனா உண்மையிலேயே நல்லா தான் இருக்கு எங்க அம்மா சமைக்கிறத விட ஒருபடி தான் இருக்கு உடனே அப்படியே உருட்டி தள்ளிடுவியே மூடிட்டு சாப்பிடு